நேர்கள் அனைவரையும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நேற்றைய தினம் முழு உலகையும் அதிர வைத்த சம்பவம். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹின் ஆகியோர் உலகு வானூர்தி விபத்தில் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த விபத்து ஏற்பட்டிருந்தது. விபத்துக்குள்ளான உலகு வானூர்தியில் இருந்து யாரும் உயிரோடு இருப்பதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என ஈரான் ஊடக செய்தி பிரிவு தெரிவித்திருந்தது. இந்த விபத்தில் உலகு வானூர்தி முற்றிலும் எரிந்து போனது என ஈரானிய அதிகாரி ஒருவர் கூறியிருந்தமையும் ரைட்டர் செய்தி சேவை தெரிவித்திருந்தது. மீட்பு பணியாளர்கள் திங்கட்கிழமை காலை சம்பவ இடத்தை வந்தடைந்தனர். அப்போது நிலைமை சரியில்லை என்று ஈரானின் ரெட் கிரேசென்ட் சொசைட்டியின் தலைவர் கூறியிருந்தார். விபத்து நடந்த இடத்தில் வானிலை மிகவும் மோசமாக இருந்தது. இதனால் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு செல்வதில் சிரமம் ஏற்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அதிபர் இப்ராஹிம் ரைசியின் உலகு வானூர்தியை கண்டுபிடிப்பதற்கு துருக்கி தனது ஆளில்லா விமானங்களை அனுப்பியது. ஓரிடத்தில் வெப்ப மூலம் கண்டறியப்பட்ட படங்களை துருக்கி செய்தி சேவை பகிர்ந்திருந்தது. வெப்ப மூலம் என்றால் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நெருப்பு அல்லது அதிக வெப்பம் காணப்படுவதாகும். அதாவது ஒரு உலகு வானூர்தி விபத்துக்குள்ளாகும் போது அதிலிருந்து எழும் தீ அல்லது புகையை இது குறிக்கிறது. துருக்கிக்கு கிடைத்த இந்த தகவல் ஈரானுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. இரவில் ட்ரோன் மூலமாகவும் பதிவு செய்யப்பட்ட வீடியோக்களையும் அவர்கள் வெளியிட்டிருந்தனர். உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளான இடத்தில் பனிமூட்டம் அதிகமாக இருந்ததாக கூறப்படுகிறது. மிகவும் முக்கியமான ஒரு விடயம், மலைப்பகுதி, அதே போன்றுதான் அடர்ந்த காட்டுப்பகுதி, சுமார் 5 மீட்டர் வரை மட்டுமே வெறும் கண்களால் பார்க்கக்கூடியதாக இருப்பதாக மீட்புக் குழுவோடு இருந்த செய்தியாளர் தெரிவித்திருந்தார். அந்த அளவுக்கு பனிமூட்டம் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக உலகு வானூர்தி எங்கேதான் விழுந்திருக்கும் என்பதில் கண்டறிவதில் பாரிய சிரமம் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. சுமார் 15 மணித்தியாலங்கள் தேடுதல் வேட்டை ஆரம்பம். உலகு வானூர்தியை கண்டுபிடிப்பதற்காக ஆளில்லா விமானங்கள் மூலமாக ஆய்வு செய்வதற்காக துருக்கி அது பற்றிய விவரங்களை ஈரானுடன் பகிர்ந்து கொண்டது. 47 நிபுணர்கள் கொண்ட குழு மற்றும் ஒரு உலகு வானூர்தியை மீட்பதற்காக ரஷ்யா அனுப்பியதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக உலகு வானூர்தி விபத்துக்குள்ளான வடமேற்கு ஈரானின் மிகவும் மோசமான பனிமூட்டம் நிலவியது. இது ஒரு விபத்து போல் தெரிகிறது. எனினும் அது குறித்து முழு விசாரணைகளும் விசாரிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. மிகவும் முக்கியமான ஒரு விடயம், வாகன அணியின் இரண்டு உலக வானூர்திகள் பாதுகாப்பாக சென்றடைந்துள்ள நிலையில் ரைசியின் உலகு வானூர்தி மட்டும் விபத்துக்குள்ளானது எப்படி? இன்னும் விரிவான தகவல்களோடு எதிர்பாருங்கள். Cheemai nanpan யூடியூப் தளத்தினையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.